பிரத்யங்கிரா தேவி வழிபாடு மந்திரங்கள். பிரத்யங்கிரா தேவியை வழிபடுவதால் கிடைக்கும் பலன்கள். பிரத்யங்கிரா. நீங்கள் பிரத்யங்கிரா தேவியை வழிபடத் தொடங்கும் போது உங்கள் வாழ்வில் ஏராளமான நன்மைகள் நடைபெறுவதை காணலாம். அவள் சத்ருநாஷினி என்றும் அழைக்கப்படுகிறாள், அதாவது தீமை மற்றும் எதிரிகளை அழிப்பவள். எதிரிகளின் எண்ணத்தால் கஷ்டப்படுபவர்கள் மற்றும் வாழ்க்கையில் பிரச்சனைகளை எதிர்கொள்பவர்கள் பிரத்யங்கிரா தேவியின் மூல மந்திரத்தை ஜபித்தால் அல்லது தேவியை வணங்கினால் நிம்மதி கிடைக்கும். அவள் வெறுமனே எதிரிகளை அழிப்பவள், மேலும் மோசமான இதயம் கொண்ட அல்லது உங்களுக்காக தவறான நோக்கங்களை அமைக்கும் அனைத்து போட்டியாளர்களையும் அவள் தோல்வியடையச் செய்கிறாள். தேவியை தவறாமல் வழிபடுவதன் மூலம் உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக முடிவுக்கு வந்து உங்கள் வாழ்க்கையில் ஆறுதல் வெளிப்படும். ஒரு பக்தன் யாரையும் தவறாக நினைக்காமல் உள்ளத்தில் உண்மையான பக்தியுடன் இருக்க வேண்டும். பிரத்யங்கிரா தேவியை வழிபடுவதற்கு தூய பக்தி தேவை. தொடர்ந்து பிரார்த்தனை செய்யும் போது தேவி பக்தரை செழிப்புடனும் வெற்றியுடனும் ஆசீர்வதிக்கிறாள். எல்லா தடைகளையும் நீக்கி தன் பக்தனை எல்லா துறையிலும் வெற்றி பெறச் செய்கிறாள். நீங்கள் ஒரு தொழிலதிபராக இருந்தால் அவருடைய தொழிலில் உயரத்தை அடைய முடியவில்லை என்றால் பிரத்யங்கிரா தேவியை வழிபடுவது உங்கள் வியாபாரத்தில் சுமூகமான செயல்பாடுகளை உறுதிப்படுத்துகிறது. மேலும் தேவி படிப்படியாக உங்களை உச்சநிலைக்கு அழைத்துச் செல்கிறார். அவள் உங்கள் போட்டியாளர்கள் அனைவரையும் செயலற்றவர்களாக ஆக்கி உங்கள் துறையில் உங்களை பிரகாசிக்கச் செய்கிறாள். திருஷ்டி தோஷத்தை அழிக்கும், விபத்துகளை தடுக்கிறது, ஒருவரின் தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் அதிகரிக்கிறது. போட்டிகளில் வெற்றி, நோய்களில் இருந்து விடுதலை, பிரச்சனைகள் மற்றும் பிரச்சனைகளில் இருந்து விடுதலை, வியாபாரத்தில் வெற்றி கிட்டும், போட்டிகள் மற்றும் போட்டியாளர்களால் உருவாக்கப்பட்ட பிரச்சனைகளில் இருந்து விடுபடுதல், தேவையற்ற வாக்குவாதங்களை தடுக்கும். பிரத்யங்கிரா தேவி மூல மந்திரத்தை ஜபிப்பதற்கான சிறந்த நாட்கள் மற்றும் நேரம். தினமும் மூல மந்திரத்தை ஜபிப்பது சிறந்தது. இருப்பினும் நீங்கள் தினமும் ஜபிக்க முடியாது என்றால் செவ்வாய் மற்றும் வெள்ளி சிறந்த நாட்கள். அஷ்டமி, அமாவாசை மற்றும் பூர்ணிமா ஆகியவை பிரத்யங்கிரா தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட திதிகள். சுவாதி நட்சத்திர நாட்களும் அம்மனை வழிபட உகந்த நாட்களாகும். இருப்பினும் அஷ்டமி செவ்வாய் அல்லது சுவாதி நட்சத்திரத்தின் சேர்க்கையுடன் விழும் போது சிறந்த திதி ஆகும்.
மங்கள ஓரையில் அல்லது சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு அல்லது இரவில் தாமதமாக நீங்கள் மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். பிரத்யங்கிரா தேவியின் மூல மந்திரத்தை நூற்று எட்டு முறை அல்லது குறைந்தது ஒன்பது முறை உச்சரிக்க வேண்டும். இதை ஆயிரத்து எட்டு முறை உச்சரிக்கலாம். மந்திரத்தை யார் உச்சரிக்க வேண்டும்? இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை எந்த வயதினரும் எந்த ஆணும் பெண்ணும் உச்சரிக்கலாம். இருப்பினும் ஒரு பெண் தனது மாதவிடாய் சுழற்சியின் போது மந்திரத்தை உச்சரிக்கக்கூடாது. ஆண்களும் தங்கள் மனைவிக்கு மாதவிடாய் ஏற்பட்டால் மந்திரம் சொல்லக்கூடாது. உங்கள் வீட்டின் பூஜை அறையின் வடகிழக்கு கிழக்கு திசையை நோக்கி அமர வேண்டும். மந்திரத்தை உச்சரிக்கும் போது பக்தர் சிவப்பு நிற ஆடைகளை அணிய வேண்டும், அது கட்டாயமில்லை. மந்திரத்தை உச்சரிக்கும் போது பிரத்யங்கிரா தேவியின் படத்தையும் உங்கள் முன் வைக்கலாம். மந்திர சித்தி அடைய எண்பத்தொன்று நாட்களுக்கு ஆயிரத்து எட்டு முறை பாராயணம் செய்தால் சித்திகளை அடைய பயன்படும். நீங்கள் எண்பத்தொன்று நாட்களுக்கு சிவப்பு துணி மீது அமர்ந்து மந்திரத்தை உச்சரிக்கலாம். நீங்கள் சுண்ணாம்பு பயன்படுத்தினால் தீய சக்திகளிடமிருந்து நல்ல சக்தியை பாதுகாக்க உங்கள் வீட்டின் அல்லது அறையின் நுழைவாயிலில் தொங்கவிடலாம். பூஜை முடிந்ததும் தேவிக்கு அன்னதானம் செய்ய வேண்டும். எலுமிச்சை சாதம், புளியோதரை, பானகம் ஆகியவற்றை வழங்கலாம். கூடுதலாக நீங்கள் ஒரு சிவப்பு வாழைப்பழம், மாதுளை, திராட்சை, சிவப்பு திராட்சை, பேரிச்சம்பழம் அல்லது ஏதேனும் சிவப்பு பழங்களை தேவிக்கு வழங்கலாம். இதேபோல் தேவிக்கு எந்த சிவப்பு நிற பூவையும் அர்ப்பணிக்கலாம். மல்லிகை போன்ற மணம் கொண்ட பூக்களையும் வழங்கலாம். நீங்கள் பதினெட்டு, இருபத்தேழு, முப்பத்தாறு, நாற்பத்தைந்து, ஐம்பத்து நான்கு, அறுபத்து மூன்று, எழுபத்திரண்டு, எண்பத்தொன்று, தொண்ணூறு, தொன்னூற்றொன்பது அல்லது நூற்று எட்டு சுண்ணாம்பு துண்டுகளால் செய்யப்பட்ட சுண்ணாம்பு மாலையை வழங்கலாம். பிரத்யங்கிரா மூல மந்திரம். ஓம் ஷம் பக்ஷ ஜ்வாலா ஜிஹ்வே கரால தாம்ஷ்ட்ரே பிரத்யங்கிரே ஷம் ஹ்ரீம் ஹூம் பட். தியானம். தேவி பிரத்யங்கிரா செவ்ய ஷிரஹா சசிசேகரா சமமாசா தர்மினிச சமஸ்த சுரஷே முஷிம். பிரத்யங்கிரா தேவி முக்கியமாக சிங்கத்தின் முகத்துடனும் தெய்வீக ஆயுதங்களை ஏந்திய மனித உடலுடனும் கடுமையான வடிவில் காட்சியளிக்கிறார். அவள் பொதுவாக சிங்கத்தின் மீது அமர்ந்திருப்பவளாக சித்தரிக்கப்படுகிறாள். மேலும் இந்த தேவி ஒரு சிவன் மற்றும் சக்தியின் சங்கமத்தை குறிக்கும் ஒரு வடிவமாக காட்டப்படுகிறாள். தெய்வீக தேவியின் கருணைக்காக ஒரு பக்தர் பொதுவாக பிரத்யங்கிரா கவசம், ஸ்தோத்திரங்கள் மற்றும் மந்திரங்களை உச்சரிக்கலாம்.
பிரத்யங்கிரா சாதனா வித்யாக்களில் வேகமான மற்றும் சக்தி வாய்ந்த ஒன்றாகும் என்று மந்திர சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இராகு கிரகதோஷங்கள் நீங்கவும் அவள் பிரார்த்தனை செய்யப்படுகிறாள். பிரத்யங்கிரா உருவான வரலாறு நரசிம்மர் மற்றும் சரபாவுடன் தொடர்புடையது. ஹிரண்யகசிபனை கொன்ற பிறகும் நரசிம்மர் தனது கோபமான வடிவில் தொடர்ந்தார். இது இயற்கையில் ஏற்றத்தாழ்வை ஏற்படுத்தியது. எனவே தேவர்கள் அனைவரும் சிவபெருமானை அணுகி நரசிம்மரின் கோபத்தை தணிக்கும்படி வேண்டினர். எனவே சிவபெருமான் இந்த வேலையைச் செய்ய வீரபத்திரரை அனுப்பினார். வீரபத்ரர் நரசிம்மரிடம் தனது கோபமான வடிவத்தை நன்றாக அமைதிப்படுத்துமாறு வேண்டினார். இருப்பினும் நரசிம்மரில் எந்த மாற்றமும் இல்லை, விஷயங்கள் சரியாக நடக்கவில்லை. இது இருவருக்கும் இடையே சண்டைக்கு வழிவகுத்தது. நரசிம்மரின் இந்த செயல்களை பார்த்த சிவபெருமான் பல தெய்வீக சக்திகள் நிறைந்த ஒரு பெரிய பறவையான சரபேஸ்வரர் என்ற பேரழிவு வடிவில் நுழைந்தார். அது நரசிம்மரை கீறி தன் நகங்களால் பிடித்து விண்ணுக்கு அழைத்துச் சென்றது. நரசிம்மர் சரபருடன் சண்டையிட கந்தபெருண்டா என்ற மற்றொரு வடிவத்தை எடுத்தார். இந்த மோசமான செயலைக் கண்டு சக்தி தேவி கோபமடைந்து நரசிம்மரின் சக்திகளை அழிக்கும் சரபரின் இறக்கைகளிலிருந்து மகா பிரத்யங்கிராவை உருவாக்கினார். பிரத்யங்கிரா தேவி ஹோம மந்திரம். அவும் ஹ்ரீம் ஷம் பக்ஷ ஜ்வால ஜிஹ்வே பிரத்யங்கிரே ஷம் பட் அவும் ஹ்ரீம் தும் உத்திஷ்ட புருஷி கிம் ஸ்வபிஷி பயம் மே சமுபாஸ்திதம் யதி ஷக்யம் அஷ்கியம் வா தன்மே பகவதி சம்ய சம்ய ஸ்வாஹா தூம் ஹ்ரீம் அவும். பிரத்யங்கிரா மாலா மந்திரம். பிரதம மாலா மந்திரம். ஓம் ஹ்ரீம் நம கிருஷ்ணா வசனே சத்சஹஸ்ர ஹிம்சினி சஹஸ்ர வதனே மகாபலே அபராஜிதே பிரத்யங்கிரே பரசைனிய பராகர்ம வித்வாம்சினி பரமந்திரோத்சாதினி சர்வபூத தாமணி சர்வதேவன் பந்தா பந்தா சர்வதேவன் பந்தா பந்தா சர்வ வித்யா சிந்தியாய ஸ்பாத்யத்ரயணி ஸ்பாட்ஷோயத்ர ஷீந்தி ருங்கலான் த்ரோதய த்ரோதயா ஜ்வாலா ஜ்வாலா ஜிஹ்வே கரால வதனே பிரத்யங்கிரே ஹ்ரீம் நமஹ. பிரத்யங்கிரா காயத்ரி மந்திரம். கரால வதனாய வித்மஹே ஜ்வாலா ஜிஹ்வாய தீமஹி தன்னஹ பிரத்யங்கிரா பிரச்சோதயாத். செம்பருத்தி, சங்கு புஷ்பம் போன்ற மலர்கள் பிரத்யங்கிரா தேவியை வழிபட சிறந்ததாக கருதப்படுகிறது. மகா பிரத்யங்கிரா தேவி பெரும்பாலும் சூனியம் மற்றும் மாந்திரீகத்தின் விளைவுகளை நீக்குவதோடு அவரது சக்தி வேறு எந்த வித்யாக்களுக்கும் சமமாக இல்லை.